வணக்கங்கண்ணா. அண்ணா, என் பேர் வந்து செல்லக்குமாருங்க. ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் கிர்லோஸ்கர் பவர் டில்லரோட டீலருங்க. ஸோ நம்ம டீலர்ஷிப் நேம் பார்த்தீங்கன்னா CSS Vennan Lloyd and sons private லிமிடெடுங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா 939 அவினாசி ரோடு, காந்திபுரத்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம என்னென்ன டீல் பண்ணுறோன்னு பார்த்தோம்னா, நம்மள்ட்ட வந்து மினிமம் பவர் வீடர்லேருந்து மேக்ஸிமம் நமக்கு பவர் டில்லர் வரைக்கும் நம்ம டீல் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வந்து 3 மாவட்டத்துக்கான டீலருங்க. கோயம்புத்தூர், திருப்பூர் அண்டு ஊட்டி 3 மாவட்டத்துக்கான டீலருங்க. நம்மள்ட்ட என்னென்ன மிஷினரி இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரஷ் கட்டர்லேருந்து இருக்குங்க. ஸோ இந்த ப்ரஷ் கட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் மாடலில் வரும், 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் மாடலில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷோல்டரில் மாட்டிக்கிட்டு நம்ம புல்லெல்லாம் களை எடுக்கிற மாதிரி வருங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னுச்சுன்னா நமக்கு வந்து பவர் வீடருங்க. ஸோ இந்த வீடர் பார்த்தீங்கன்னா 2 HP பெட்ரோல் இன்ஜினில் வருங்க. நமது கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து களை எடுக்கிறதுக்கு, அதாவது ஒரு அடி மினிமம் ஒரு அடி வித்தில் வந்து நம்ம களை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் பார்த்தோம்னா இந்த ஒரு அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் தாராளமாக இது யூஸ் பண்ணலாங்க.
இது என்ன ஹெச்பிங்கண்ணா வருது?
ஸோ இது வந்து 2 ஹெச்பிங்க.
2 HP.
இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து 5 ஹெச்பியில் இருக்குங்க. 5 HP, 8 ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா 8 HP அந்த வண்டிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாழைக்காடு மற்ற எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. மினிமம் ஒரு அடியிலேருந்து மேக்ஸிமம் 4 அடி வரைக்கும் நம்ம வந்து களை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து மல்டியாக நம்ம கலப்பை எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பார் எடுக்கிறது, நமக்கு வட்டப்பாத்தி போடுறதுக்கு இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பவர் டில்லருங்க. இது ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, மெகா T15 சொல்லிட்டுங்க. நம்ம ரெகுலர் மாடல் வந்து இதுதாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு ஓட்டுற மாதிரி நமக்கு வந்து சீட் வித் பிரேக்கோட வருங்க. ஸோ நம்ம உட்காந்துட்டே ட்ரைவ் பண்ணிக்கலாங்க. அங்கே சீட் இருக்கும். இது வந்து நம்ம எந்த பவர் டில்லர்லையுமே இல்லாத ஆப்ஷன் வந்து நம்மள்ட்ட வந்து இது பிரேக், Disk பிரேக்கோட வருங்க.
Disc brake.
ஸோ நமக்கு வாழைக்காட்டுக்கு மண் அணைக்கிறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடுறது எல்லா இதுவுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மெஷினை பற்றின டீட்டெயில் ஏதாவது ஃபர்தராக வேணும் அப்படின்னா 9952402050 இது என்னோடய காண்டாக்ட் நம்பருங்க. இல்லை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாரையும் எல்லாமே எடுத்து சொல்கிறோம். உங்களுக்கு தேவையான மிஷினரி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த 2 HP என்ன மைலேஜுங்கண்ணா வரும்?
இது பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து 600 ml பெட்ரோலுங்க. பியூர் பெட்ரோலு 600 ml எடுக்குங்க. இதுக்கு அடுத்த மாடல் 5 HP பார்த்தீங்கன்னா 750 ml 750 ml போகுங்க. அதுலேயே 8 HP diesel variant போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து மணிக்கு வந்து 1 லிட்டர் போகுங்க டீசலு. ஸோ இது வந்து பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா மணிக்கு 1.25 லிட்டர் போகுங்க.
சர்வீஸ்லாம் எந்த மாதிரிங்கண்ணா இருக்கு?
நம்ம சர்வீஸ் எல்லாம் வந்து ஆன் ஸ்பாட்டில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது விவசாயிகளோட தோட்டத்துக்கே போயிட்டு டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்மள்ட்ட ஸ்பேர்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ வெளி மாவட்டத்தில் இருந்தாலும் நம்ம ஸ்பேர்ஸ் சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்க. கிர்லோஸ்கர் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நம்மகிட்டேருந்து ஸ்பேர்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாங்க. அவைலபிலிட்டி இருக்குது.
இப்போதைக்கு இந்த 3 இது ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது.
ஆமாங்க, நம்மள்ட்ட எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. பட் இங்கே வச்சுருக்கு நம்ம டிஸ்பிளே வந்து இந்த ஏரியாவுக்கு 3 ப்ராடக்ட் டிஸ்பிளே வச்சுருக்கோங்க.
இது ப்ரைஸ்லாம் ஏதாவது?
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ரூபா வருங்க, 45,000 ரூபா வருங்க இந்த 2 HP.
சரிங்க.
இது 15 HP பார்த்தீங்கன்னா 2,33,000 ரூபா வருங்க. ஸோ அந்த 8 HP பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபா வருங்க. இது எல்லாமே வந்து நமக்கு தமிழ்நாடு அரசோட அப்ரூவல் ப்ரைஸ் தானுங்க. ஸோ அந்த ரேட் தான். இதுலேயே வந்து மானியமும் இருக்குங்க. ஸோ நம்ம மானியத்தோடவே பண்ணி கொடுக்கலாம், விவசாயிகளுக்கு வந்து மானியத்தோடவே பண்ணி கொடுக்கலாங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க.
வணக்கங்கண்ணா, நன்றிங்க.